இந்த பிரமிடுகள் பார்த்தீங்கன்னா, அதாவது உண்மையாகவே வந்துட்டு அரசர்களை வந்துட்டு அடக்கம் பண்ண வச்ச ஒரு கல்லறை தானா, இல்லை அதுக்கப்புறம் வந்துட்டு வேற ஏதாவது மர்மங்கள் இருக்கான்னு இன்னமும் வந்துட்டு விஞ்ஞானிகள் வந்துட்டு மண்டையை போட்டு குழப்பிட்டு இருக்கிறாங்க. ஐயோ என்னதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. உலகில் வந்து தொன்மையான ஏழு அதிசயங்களை ஒன்று இந்த பிரமிடுங்க. சீன பெருஞ்சுவரை போலவே, அதாவது நிலவிலிருந்து பார்த்தால் தெரியக்கூடியது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக பல்வேறு இயற்கை சீற்றங்களை வந்து எதிர்கொண்டும் எந்தவித பாதிப்புகளும் அடையாம தொன்மையான உலகில மர்மமான ஒரு சரித்திரத்துடைய அடையாளமா இன்னைக்கும் வந்து நிமிர்ந்து நிற்கிறது இந்த pyramid. இந்த பிரமிடுகளை உருவாக்கியது யார், என்ன காரணத்துக்காக இதை உருவாக்குனாங்க, இந்த புதிரான கட்டிட அமைப்பில் ஒளிந்திருக்கிற ரகசியம் என்ன, இப்படி விஞ்ஞானிகள் வந்து பல்வேறு கருத்துக்களை வந்துட்டு வேறுபட்டு இருந்தாலும் வரலாற்று ஆய்வாளர்கள் வந்து ஒன்னே ஒன்று தான் கூறுறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது pyramid அப்படின்னு சொல்றது காரணம், அது எகிப்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்டிடம். அதில் அந்த காலத்தில் இறந்த மன்னர்களுடைய சடலத்தை வந்து பாதுகாப்பாக வச்சிருந்திருப்பாங்க. அது எல்லா விஷயத்துக்கும் தெரியும். ஏன்னா மம்மி திரைப்படங்களை பார்த்து கூட நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆனால் இன்னொரு விஷயம் என்னன்னா, பிரான்ஸ் நாட்டுடைய மாவீரராக இருந்த நெப்போலியனுக்கு கூட அந்த காலத்தில் வந்துட்டு அவருக்கு ஒரு டவுட் வந்திருக்கு. இந்த pyramid வந்து ஏன் தான் கட்டினாங்க, இந்த பிரமிடுக்குள்ள என்னதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறதுக்காக அவர் என்ன செஞ்சிருக்கிறார் தெரியுமா? ஒரு நாள் முழுவதும் தனி ஆளாக வந்துட்டு அந்த பிரமிடுக்குள்ள வந்து தங்கியிருக்கிறாரு. மறுநாள் காலை வெளியே வந்துகிட்ட அவர்கிட்ட வந்து கேட்டிருக்கிறாங்க, இந்த பிரமிடுல வந்துட்டு உள்ள போனீங்களே, என்ன பார்த்தீங்க, என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நான் சொல்வதை வந்துட்டு யாருமே நம்ப மாட்டார்கள் அப்படின்னு ஒரே ஒரு கருத்தை மட்டும் தெரிவிச்சிருக்கிறாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா இதில் இன்னொரு மர்மமான விஷயம் இருக்குது. ஏன்னா அலெக்சாண்டர் வந்துட்டு அந்த pyramid கூட வந்துட்டு பல்வேறு விதமான ஆவிகளையும், அதாவது மன்னர்களோட ஆவிகளையும் மந்திரவாதிகளோட ஆவிகளையும் பார்த்ததா வந்து சொல்லப்படுது. சரி, இதே போல அனுபவங்கள் பலருக்கும் வந்து ஏற்பட்டிருக்கு. ஏன்னா நெப்போலியனை வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. அவருக்கு கிடைச்ச அந்த காட்சிகள் வந்துட்டு மற்றவங்களுக்கு ஒரு சிலருக்கு வந்துட்டு கிடைச்சிருக்கு.